மாடி தோட்டத்தில் சிகப்பு கேரட்டு வெயில் அடிக்குது. இது கொஞ்சம் முள்ளங்கியை கொடையாக யூஸ் பண்ணி சிகப்பு முள்ளங்கி ரெடி ஆகிடுச்சு. நம்ம பாருங்கள், பரங்கிக்காய் மாதிரியே இருக்குங்க. இங்கே பாருங்கள், வரி வரியாக இருக்குது. உங்களுக்கு சிகப்பு சோளம் கிடச்சிருக்கு. தம் இது நெய் மிளகாய். அடுத்து நம்மளுக்கு அறுவடைக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. இதாங்க குடந்தக்காளி பழுக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். நிறையா கொலை கொலையாக காய்ச்சிருக்கு ஓகேங்களா. நம்ம அழியாமல் பாதுகாத்துக்கணும். அதில் ஆல் டைம் ஃபேவரட்டான ஒன்று என்னென்னா
காய்கறியில் முக்கியமாக சேர்த்துக்க வேண்டிய காய்கறி
ஓகேங்களா. இது வெள்ளை பாவக்காய். திட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. தோட்டத்து பீர்க்கங்காய் நம்மளுக்கு கிடச்சி அப்படியே நம்ம அள்ள போகிறோம். அவ்வளோ பிரமாதமான முளைக்கீரை எடுத்து காய் வந்து தொட்டு நம்ம மூஞ்சி வச்சாலே காரமாக இருக்குது. பம்புலி மாசு
கீரை பேக்கில் புதினா காடு மாரி வளர்ந்து கிடக்கு. நம்ம தோட்டத்தில் கிட்டத்தட்ட ஐம்பது வகையான கீரைகள் இருக்குங்க.
செம்பருத்தியை விட அழகாக இருக்குங்க இந்த பூவு. எவ்வளோ அழகாக இருக்குது. Hi friends, welcome to Arun's terrace garden. இன்றைக்கி நம்ம வீட்டில் காய்கறிகளே இல்லைன்ட்டாங்க. என்னது நம்ம வீட்டில் காய்கறி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மாடிக்கு வந்தாச்சு. மாடியில் நிறைய காய்கறிகள் போட்டிருக்கோம். வெண்டைக்காய் போட்டிருக்கோம், கத்திரிக்காய் போட்டிருக்கோம், பாவக்காய் போட்டிருக்கோம், புடலங்காய் போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் கேரட் போட்டிருக்கோம், முள்ளங்கி போட்டிருக்கோம். முள்ளங்கி கேரட்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு முள்ளங்கிலாம் போட்டிருந்தோம். சரி, இப்போ அதெல்லாம் என்ன ஆச்சுன்னு பார்க்கலான்னு வந்துட்டு வந்தாச்சு. இப்போ சூப்பராக ஒரு அறுவடையை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அறுவடையை ஸ்டார்ட் பண்ணி கீரையும் நிறையா போட்டிருக்கோங்க. நிறைய கீரை இருக்குது. எல்லா கீரையும் நம்ம அறுவடை பண்ணிப்போம். இன்றைக்கி செம்மையாக சமைக்கிறோம், செம்மையாக ருசிக்கிறோம். வாங்க பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கேரட் போட்டிருந்தோம்ல, இலை செம்மையாக வளர்ந்துருக்கு. ஆனால் கிழங்கு எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு தெரியல. நம்ம பிடுங்கி பார்ப்போம். ஆல்ரெடி இதெல்லாம் மடக்கி இருக்கணும், மடக்காம விட்டாச்சு. இப்போ கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், கிழங்கு வர ஆரம்பிச்சிருக்கு.
நான் இதில் கேரட்லாம் வராதுன்னே நினச்சேன். ஆனால் கேரட்லாம் வந்திருக்கு. இருந்தாலும் குட்டி குட்டியாக இருக்குது. நல்லா பீட்ரூட்டு மாதிரி இருக்குங்க.
இலையை பாருங்கள், இவ்வளோ பெரிய இலையாக இருக்குது, இவ்வளோ தான் கேரட் வந்துருக்குது. சரி, ஓகே, பரவாயில்ல. இப்போ நம்ம இன்னும் ரெண்டு மூணு இருக்குது, அதையும் பிடுங்கிப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு கேரட்டு, நல்லா பர்பிள் கலரில் இருக்குது ஓகேங்களா. பீட்ரூட் மாதிரி இருக்குது. பாருங்கள், இவ்வளோ பெருசுக்கு இலை இருக்குது. ஆனால் கேரட் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் இருக்குது. இது என்ன ரீசன் தெரியல. இப்போ மேபி இதை வந்து மடக்கி விடணுமா அப்படின்னு தெரியல. ஏன்னா ரெண்டு மூணு வாட்டி போட்டோம், ஆனால் இதேமாதிரி சைஸ்க்கு தான் வருது, பெருசாக வரமாட்டேங்குது. யாருக்காவது ரீசன் தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது கேரட் அப்படி கடிச்சு சாப்பிடுவோம். மாடி தோட்டத்தில் சிகப்பு கேரட்டு பீட்ரூட் மாதிரி இருக்குங்க. இங்கே பாருங்கள், பீட்ரூட் மாதிரி தான் இருக்குது. இங்கே சிகப்பு முள்ளங்கி இருக்குங்க. நம்ம சும்மா முள்ளங்கி சூப்பராக வளர்ந்துருக்கு. சிகப்பு முள்ளங்கி இது. இதையும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துப்போம். இங்கே பாருங்கள், சிகப்பு முள்ளங்கி. ஓகே, ஃப்ரெஷ்ஷான முள்ளங்கி குடமாரி வச்சுக்கலாம்ல இருக்குது. வெயில் அடிக்குது. இது கொஞ்சம் முள்ளங்கியை கொடையாக யூஸ் பண்ணிப்போம். இங்கேயும் நிறைய முள்ளங்கி போட்டிருக்கோம். இதில் நம்மளுக்கு தேவையான முள்ளங்கி மட்டும் இப்போ பறித்து எடுத்துப்போம். இங்கே பாருங்கள் எவ்வளோ முள்ளங்கி இருக்குன்னு. சிகப்பு முள்ளங்கிங்க.
இப்போ நம்மளுக்கு தேவையான சிகப்பு முள்ளங்கி ரெடி ஆகிடுச்சு. நம்ம மாடி தோட்டத்தில் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஆல்ரெடி கேரட்டு, அடுத்தது முள்ளங்கி. ஓகேங்களா? பார்த்தீங்களா, சேலம் முள்ளு கத்திரி செம்மையாக காய்ச்சிருக்கு. ஆல்ரெடி ஒரு காய் பறிச்சாச்சு. இப்போ இதில் பாருங்கள், ஒரு இரநூறு கிராம் இருக்கும். நம்ம வந்து அந்த ஃபேண்டா பம்கின் பார்த்துருப்போம், இவ்வளோ பெருசுக்கு இருக்கும்ல, அவ்வளோ பெருசுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோ சைஸுக்கு நம்ம வந்திருக்கு. சும்மா ஒரு வாட்டர் can தான் இங்கே பாருங்கள். இந்த வாட்டர் கேன்லேயே நம்மளுக்கு கால் கிலோ சைஸுக்கு வந்திருக்கு. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். பரங்கிக்காய் மாதிரியே இருக்குங்க. இங்கே பாருங்கள், வரி வரியாக இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படியே பரங்கிக்காய் அப்படி இருக்கும், அது மாதிரியே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிராம் இருக்குங்க. இப்போ இதை ஒரு கத்திரிக்காய் வந்து நம்ம விதைக்கி விட்டுருவோம். இப்போ இந்த ஒரு கத்திரிக்காய் மட்டும் நம்ம அறுவடை பண்ணிப்போம். இது லைட்டாக வந்து மஞ்சள் வர ஆரம்பிச்சிருக்கு, இது முத்தல ஆரம்பிச்சிருச்சு. இதை நம்ம அறுவடை பண்ணிப்போம். சரியா? பாருங்க, சேலம் முள்ளு கத்திரி. இங்கே நம்ம சிகப்பு சோளம் போட்டிருந்தோம்ல, இப்போ சூப்பராக வந்து காய் வந்துருச்சுங்க. போன வாட்டி வந்து பார்த்திங்கன்னா பூ வந்துருந்தது, இப்போ காயே வந்துருச்சு. இப்போ ரெண்டு காய் நம்ம பறித்து எடுத்துப்போம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா விதைக்கி விட்டுடலாம். ஓகேங்களா? இது வந்து விதைக்கி விட்டுருவோம். இது வந்து சிகப்பு சோளம் ஓரளவுக்கு முத்திடுச்சு நம்மளுக்கு. ஓகேங்களா? இதை நம்ம இப்போ அறுவடை பண்ணிப்போம். ரெண்டு இருக்குது, இப்படியே உடச்சா உடஞ்சிரும். ஓகேங்களா? பாருங்க, அவ்வளோதான், நம்மளுக்கு சிகப்பு சோளம் கிடச்சிருக்கு. இந்த பக்கம் ஒரு சிகப்பு சோளம் இருக்குது. ஓகேங்களா? இதையும் நம்ம உடச்சி எடுத்துப்போம். ஓகே, ரெண்டு சிகப்பு சோளம் கிடச்சிருக்கு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா விதைக்கி விட்டுறலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று இருக்குது, இதை நம்ம விதைக்கி விட்டுறலாம்னு விட்டாச்சு. ஓகேங்களா? அது விதைக்கி விட்டுருவோம். இது ரெண்டு பிச்சாச்சு. ஓகே, இங்கே கொடி தம்பட்டை அவரை இப்போ காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. ஆல்ரெடி நிறைய பிரிச்சுட்டோம். இப்போ பாருங்கள், இங்கே நிறைய இருக்குது. இதையும் நம்ம பறித்து எடுத்துப்போம். இது செடியும் இருக்குங்க, கொடியும் இருக்குது. பார்த்தீங்கன்னா கொடி தம்பட்டை அவரைங்க, நல்லா பெருசாக இருக்குங்க பாருங்கள். அவரைக்காய் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. தம்பட்டை அவரை, அங்கே கொஞ்சம் தம்பட்டை அவரை இருக்குது, அதையும் நம்ம பிரிச்சுப்போம். இங்கே வந்து நெய் மிளகாய் காய்க்க ஆரம்பிச்சிருக்குங்க. இங்கே பாருங்கள், இது நெய் மிளகாய். ஆல்ரெடி ரெண்டு மூணு காய் பறித்து நம்ம சாம்பாரில் போட்டாச்சு. இதெல்லாம் விதைக்கி விட்டுலான்னு இருக்கேன். நிறைய பேர் நெய் மிளகாய் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இது வந்து செடி தம்பட்டை அவரைங்க. இதோட பூ வந்து பர்பிள் கலராக இருக்கும். நிறைய பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து பிஞ்சு, உள்ளுக்குள்ளே நிறைய பிஞ்சு இருக்குது. இதெல்லாம் அடுத்தடுத்து நம்மளுக்கு அறுவடைக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. இது ஒரு க்ரோ பேக்கில் தாங்க வச்சுருக்கோம். இந்த க்ரோ பேக்கில் தான். இந்த பட்டத்துக்கு இது வருமானே தெரியல, சரின்னு போட்டு விட்டேன். ஆனால் சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது. இது நல்லாயிருக்கும், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதை விட இப்போ இந்த தம்பட்டை அவரை விட இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இது செடி தம்பட்டை அவரை. இதோட விதை வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கலர் இருக்கும். இங்கே கொஞ்சம் தம்பட்டை அவரை இருக்குது, இதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துப்போம். இது வந்து பிஞ்சாக இருக்குது, இதையும் எடுத்துப்போம். நல்லா பிஞ்சாக சமைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்க, இதெல்லாம் ஒரு நாலு காய் இருந்தாலே போதுங்க, புளிக்குழம்பு சூப்பராக வைக்கலாம். ரெண்டு நம்மளுடைய ரெண்டு முருங்காயை போட்டு ரெண்டு காயை போட்டு புளிக்குழம்பு வச்சிங்கன்னா செம்மையாக இருக்கும். சாம்பார் வைக்கலாம், சூப்பராக இருக்கும். இங்கே குடம் தக்காளி போட்டிருந்தோம், ஓகேங்களா. அது முன்னாடி பூ தான் வச்சுருந்தது, இப்போ கொலை கொலையாக காய்ச்சிருக்கு. இப்போ காட்டுறேன் வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குடம் தக்காளி, ஓகேங்களா. குடம் மாதிரியே இருக்கும். இப்போ வந்து இந்த தக்காளிலாம் பழுக்க ஆரம்பிச்சிருக்கு, சரிங்களா. இதுங்க பாருங்கள், இதெல்லாம் பழுக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை பாருங்கள், இதாங்க குடம் தக்காளி பழுக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். நிறையா கொலை கொலையாக காய்ச்சிருக்கு பாருங்கள். இதோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி கொட்டை மாதிரி இருக்கும். இப்போ இந்த அப்பக்கோவையை நம்ம அறுவடை பண்ணிப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அப்படி உடைச்சாலே உடஞ்சிருங்க. அந்த பாருங்கள், இப்படி உடைச்சாலே உடையும். அதே மாதிரி தான் இருக்கும் இந்த அப்பகோவை. கோவக்காய் இலை எப்படி உடையும் அதேமாதிரி தான் இருக்கும். சேம் அதோட குடும்பம் தான் இது. இதை மாதிரி நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். அங்கே பாருங்கள், அழகாக உடஞ்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். செம்மையாக இருக்குன்னு இருக்காங்க. இதோட துவையல் இன்றைக்கி துவையல் பண்ணி பார்த்துருவோம். முதல் முறையாக நம்ம வளர்த்துருக்கோம். துவையல் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு, இதை எப்படி வளர்க்கலான்னு டீட்டெயிலாகவும் சொல்கிறேன். இதை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகையாக வளர்க்கலாம். ஒன்று வந்து அடியில் கிழங்கு வரும், அந்த கிழங்கு எடுத்து வச்சாலும் வளரும். இன்னொன்று விதை போட்டு வளர்க்கலாம். இப்போ நான் சொன்னேன்னா இந்த பழம், இந்த பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா விதை இருக்கும். அந்த விதை போட்டு நம்ம வளர்க்க முடியும். அப்படி வளர்த்துறது தான் இது. ஏன்னா இதெல்லாம் வந்து கிடைக்காத ஒன்றுங்க. இது வந்து அழிய அழிய விட்டுறக்கூடாது, ஓகேங்களா. நம்ம அழியாமல் பாதுகாத்துக்கணும். அதுக்காக தான் இப்போ மாடி தோட்டத்தில் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கேன், சரிங்களா. நம்ம தோட்டத்தில் ஆல் டைம் ஃபேவரட்டான ஒன்று என்னென்னா கோவக்காய்ங்க. ஆனால் இப்போ கம்மியாக தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. வெயிலில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அதிக வெயில் சென்னையில் பொறுத்தளவுக்கு, சென்னையில். அதனால் வந்து பார்த்திங்கன்னா காய ஆரம்பிச்சிருச்சு. எங்கே பார்த்தாலும் கொஞ்சம் தான் காய்ச்சிருக்கு. நம்ம அதையும் கட் பண்ணி எடுத்துப்போம். கொஞ்சம்னு பார்த்தா ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்குங்க நிறையா. இதை பாருங்கள், இதுவே போதும் நம்மளுக்கு ஒரு பொரியலுக்கு தேடிச்சு. இங்கே பாருங்கள், அங்கே கொஞ்சம் இருக்குது. ஓகே வாங்க. ஆ அவ்வளோதான். இங்கே கொஞ்சம் கோவக்காய் இருக்குது, இதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துப்போம்.
நம்ம மாடி தோட்டம் கரெக்டாக அமைச்சிட்டாலே போதும், ஏதாவது காய்கறி நம்மளுக்கு கிடச்சிக்கிட்டே தாங்க இருக்கும் இந்த மாடியிலிருந்து.
இங்கே கொஞ்சம் கொத்தவரை இருக்குது, அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துப்போம். இது பல கிளையே கொண்ட கொத்தவரைங்க. கிளை பாருங்கள், நிறைய கிளை வந்திருக்கு, நிறைய காய்ச்சிக்கிட்டு இருக்குது. இது கொஞ்சம் கட் பண்ணும்போது பார்த்து கட் பண்ணுங்கள். ஆல்ரெடி பிஞ்சு இருக்கும், அதனால் பிஞ்சை நம்ம கட் பண்ணிடாமல் அழகாக கட் பண்ணி எடுத்துக்கணும், ஓகேங்களா. கொத்தவரையில் ஒரு டேஞ்சர், இந்த பிஞ்சை கட் பண்ணிட்டா அடுத்த வாட்டி நம்மளுக்கு காய் இருக்காது.
நம்மளுடைய காய்கறியில் முக்கியமாக சேர்த்துக்க வேண்டிய காய்கறி அப்படின்னா இந்த கொத்தவரை தாங்க. இந்த கொத்தவரையை நம்ம ஒதுக்காமல் கண்டிப்பாக நம்மளுடைய குழம்புல சேர்த்துக்குங்க. ஏன்னா இதில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது.
இப்போ இங்கே வெள்ளை பாவக்காய் இருக்குங்க. ஆல்ரெடி ரெண்டு மூணு காய் நம்ம பறிச்சிட்டோம். இப்போ இன்னும் பிஞ்சுலாம் மேலேயும் இருக்குது, அங்கேயும் காய் இருக்குது, அதையும் நம்ம பறிச்சுப்போம். இப்போ இதை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன், ஓகேங்களா. இது வெள்ளை பாவக்காய்.
புடலங்காய் மாரி இருக்குது. அங்கே ஒரு காய் இருக்குது, மேலே ஏறி பறிச்சுக்கிறேன். மேலே ஏறிட்டோம். இது வந்து மாயன் கீரை. இப்போ மாயன் கீரையில் இங்கே காய்ச்சிருக்கு. மாயன் கீரைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்மளுடைய வெள்ளை பாவக்காய் ஏறிடுச்சு. நான் நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன் இதே மாதிரி கூட வளர்க்கலாம் அப்படின்ட்டு. இதே மாதிரி மேலே ஏற்றி விட்டால் நிறைய பிஞ்சு வேறு வச்சுருக்காங்களாம். இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பிஞ்சு இருக்குது. கொடி இங்கே மேலே ஏறிடுச்சு. இங்கேயும் சூப்பராக நம்ம வளர்த்து நம்ம எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாம் வெள்ளை பாவக்காய் பிஞ்சு, வெள்ளை பாவக்காய், மிதி பாவக்காய். இங்கே ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், இதேமாதிரி ஒரு சூப்பராக ஒரு செட்டப்பில் நம்ம சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா தம்பட்டை அவரை போட்டிருக்கோம், பீர்க்கங்காய் போட்டிருக்கோம், அதிலே புடலங்காய் போட்டிருக்கோம். எல்லாமே அருமையாக சூப்பராக படர்ந்துருக்கு பாருங்கள். பீர்க்கங்காய்லாம் செம்மையாக காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பீர்க்கங்காய். போன வாட்டி நம்ம சொல்லியிருப்பேன் பிஞ்சு வைக்கல திட்டிகிட்டு இருந்தேன் அப்படின்னு. திட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. அங்கே ஒன்று ரெண்டு மூணு ஒரு நாலு காய் வந்துருச்சு. ஒன்று வந்து விதைக்கி விட்டேன், மீதி வந்து மூணு நம்ம பறித்து எடுத்துப்போம். ஓகேங்களா? பீர்க்கங்காய் இது நல்லா பிஞ்சாக இருக்குங்க. இது நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா பிஞ்சான காய் தான். அங்கே ஒரு காய் இருக்குது, நம்ம அதையும் பறித்து எடுத்துப்போம். இடையில ஒரு கொடி வருது. மாடித்தோட்டத்து பீர்க்கங்காய். இப்போ மாடித்தோட்டத்து பீர்க்கங்காய் நம்மளுக்கு கிடச்சிடுச்சு. செம்ம அறுவடைங்க இன்றைக்கி. அடுத்து கீரை இருக்குது, செம்மையாக வளர்ந்துருக்குங்க. கீரை காடு மாதிரி வளர்ந்துருக்கு. இப்போ கீரையை நம்ம அறுவடை பண்ணி எடுத்து போவாங்க. எவ்வளோ கீரையை அப்படியே நம்ம அள்ள போகிறோம். அவ்வளோ கீரை இருக்குது மாடி தோட்டத்தில். எவ்வளோ கீரை வளர்ந்துருக்குன்னு எல்லாமே முளைக்கீரை, அரைக்கீரை, மயில் பிளிக்கீரை செம்மையாக வந்திருக்கு நம்ம மாடி தோட்டத்தில். இன்றைக்கி சூப்பராக அறுவடை பண்ணி செம்மையாக சமைச்சு சாப்பிட போகிறோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கீரை. ஒரு முளைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பெருசுக்கு வரலாம். தண்டுக்கீரை மாரி வளர்ந்துருக்குங்க. அதேமாரி தான் அரைக்கீரை. அந்த அளவுக்கு ஒரு அசுர வளர்ச்சி. ஒரு இருபத்தோரு நாள் கூட வரல, கரெக்டாக இருபது நாள் தான் ஆகுது. இருபது நாள்லேயே செம்மையாக வளர்ந்துருக்கு. இப்போ சூப்பராக நம்ம அறுவடை பண்ணிப்போம். சரிங்களா? எல்லா கீரையும் நம்ம அறுவடை பண்ணிப்போம். இங்கே பாருங்கள், தண்டு பாருங்கள் எவ்வளோ இலசாக இருக்குன்னு. நல்லா இளந்தண்டுங்க. முளைக்கீரையே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா தண்டுக்கீரை மாரி வளர்ந்துருச்சு. அந்த அளவுக்கு ஒரு ஊட்டம் வந்து இதுக்கு. ஒரு மாடி தோட்டத்தில் இப்படி ஒரு அறுவடை பார்த்துருக்கவே மாட்டீங்க. பாருங்கள் எவ்வளோ கீரை இருக்குன்னு. இதை கட் பண்ணி விட்டால் தான் அடுத்தது வளரும். ஏன்னா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக இருக்குது. பெருசாக உள்ளதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அடுத்து கீழே உள்ளது வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் மேலே வளரும். அதனால் நம்ம மேலால் கட் பண்ணி எடுத்துப்போம். ஓகேங்களா?
இடையில கத்திரிக்காய் வேறு போட்டிருக்கேன். ஓகேங்களா? இப்போ கீரைலாம் அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் கத்திரிக்காய் வர வர ஆரம்பிச்சிரும். ஓகேங்களா? அது சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது, நல்லா பெருசாக வந்துகிட்டு இருக்குது. ஏன்னா வெயில் அதிகம், இப்போ வெயில் அதிகமாக இருக்கிறதுனால கத்திரிக்காய் அந்த கீரைலாம் சூப்பராகவே வரும். நம்மளுக்கு என்ன அந்த பூச்சி தொல்லையை மட்டும் பார்த்துட்டா போதும். ஓகேங்களா? அதுதான் மெயின். அதுக்கு தான் நான் வந்து முட்டை கரைசல் கொடுத்துருப்பேன். முட்டை கரைசல் தான் இதில் நான் பயன்படுத்தினேன். சரிங்களா? முட்டை கரைசல் தான் யூஸ் பண்ணி இந்த கீரையை நான் வளர்த்துருக்கேன். நல்லா பிரமாதமாக வருது. ஓகேங்களா? சூப்பரான நம்மளுக்கு முளைக்கீரை, பிரமாதமான முளைக்கீரை எடுத்திருக்கோம். இதுக்கு யூஸ் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா முட்டை கரைசல் தாங்க. பயிர் ஊக்கி பூச்சி வெரைட்டியாக யூஸ் பண்ணுறது முட்டை கரைசல். நம்ம ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை நெய் மிளகாய்ங்க நிறைய காய்ச்சிருக்கு. இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட காய், சும்மா கொலை கொலையாக காய்ச்சிருக்கு. பார்த்திங்கன்னா காந்தாரி மிளகாய்ங்க, மரம் மாதிரி வளரும் இந்த ம இந்த செடி. இந்த பாருங்கள் எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். வெயிலுக்கு செம காய் காய்ச்சிருக்கு. சும்மா கூழை குடிச்சிட்டு இந்த ஒரு மிளகாயை கடித்து சாப்பிட்டோன்னு வச்சிங்களேன், செம்மையாக இருக்கும். நிறைய காய்ச்சிக்கிட்டு இருக்குது. போன வாட்டி நம்ம வேலூரில் வந்து இந்த விதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணேன். இது வந்து பார்த்திங்கன்னா மரம் மாதிரி வளர்ந்துச்சு போன வாட்டி ஒரு கன்று, அது பட்டு போயிடுச்சு. இவ்வளோ ஹைட் இருந்தது. ஓகேங்களா? அந்த மிளகாய் வந்து தொட்டுட்டு நம்ம மூஞ்சி வச்சாலே காரமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ காரம் இருக்கும் அந்த மிளகாயும். அந்த நெய் மிளகாய் இருக்குல்ல, அதே மாதிரியே காரமாக இருக்கும். இது காந்தாரி மிளகாய், மரம் மாதிரி வளரக்கூடியதுங்க. இது பாருங்கள், பழுத்துருச்சுன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இது வந்து சின்ன ஒரு பாட்டில், சின்னோண்டு பாட்டில் வச்சுருக்கேன். அதுவே எவ்வளோ காய் காய்ச்சிட்டு இருக்கு பாருங்கள். நிறைய இதில் பிரிச்சிருக்கோம். இது வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வச்சுருக்கேன். சரிங்களா? செம்ம காய் காய்ச்சிக்கிட்டு இருக்கு. இங்கே ரோஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே கிளையில் இருபது மொட்டு வச்சுருக்கு. பன்னீர் ரோஸுங்க. இந்த பக்கம் வந்தாலே சூப்பராக ஸ்மெல் வருது. செம வாசனம். இங்கே பாருங்கள், இல்லை ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பூ வந்து ஆல்ரெடி பறிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு நாலு பூ பூத்துருக்கு. ஓகேங்களா? மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து மொட்டு இருக்குது இதில். இங்கே பாருங்கள், நிறையா மொட்டு வச்சுருக்கு உள்ளார. தொட்டாலே அழகாக கொட்டுதுங்க. நல்ல வாசம் வருதுங்க. இதை வந்து சாப்பிட்றதுக்கு எனக்கு பிடிக்கும். ஓகேங்களா? இதை பறித்து சூப்பராக சாப்பிட்லாம். இது நல்லா, இது வந்து நேத்திய பூ போல் கொஞ்சம் அப்படியே வந்துருச்சு. இது வந்து நேத்திய பூ போல் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இன்னும் நிறைய எவ்வளோ பூத்துருக்கு பாருங்கள். ஒரே கிளை தான் இது. ஓகேங்களா? ஒரே கிளை இவ்வளோ பூ பூத்துருக்கு. இதுக்கு உரம் கொடுத்து ஆறு மாதம் ஆயிடுச்சு, இன்னும் உரமே கொடுக்கல. உரம் ரெடியாக இருக்குது, நம்ம கொடுக்கணும். இன்றைக்கி கொடுத்துருவோம் உரம். இங்கே பாருங்கள், காஷ்மீர் ரோஸ் செம்மையாக பூத்துருக்கு. எங்கள் பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதாங்க பிடிக்கும். இந்த குட்டியாக பூவை தான் பறிச்சுட்டு போவாள். இந்த மாதிரி குட்டியாக வேணும் பூ அவளுக்கு. குட்டி குட்டி பூவை தான் பறிச்சுப்பா. அழகாக இருக்குல்ல, இதான் பறித்து வச்சுப்பாங்க. இந்த மாதிரி பூவெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லைக் பண்ணுவாங்க. குட்டி பூவை அழகாக பூத்துருக்கும், எப்போதுமே பூத்துக்கிட்டே இருக்கும் இந்த காஷ்மீர் ரோஸு. அது இந்த பக்கம் சூப்பராக நம்ம மாடி தோட்டத்தில் பம்பளி மாஸ் வருமானே தெரியல, வாங்கி வச்சோம், அருமையாக வந்துருக்கு. இங்கே பாருங்கள், பம்புலி மாசு நம்ம மாடி தோட்டத்தில் உள்ள நம்ம பழச்செடியை பற்றி செப்பரேட்டாக ஒரு வீடியோ கொடுக்குறேன். ஏன்னா ஏகப்பட்ட பழங்கள் நம்ம வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு இருபது வகையான மாடி தோட்டத்திலே பழங்கள் இருக்குது. நான் அதை அப்புறமா செப்பரேட்டாக கொடுக்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்டு. நேற்று கூட ஷார்ட்ஸ் போட்டிருப்போம். ஓகேங்களா? நிறைய காய்ச்சிருக்கு. ஏகப்பட்ட ஃப்ரூட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்ஸ் வந்துருக்கு. சூப்பராக இது கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதம் ஆச்சுங்க. எட்டு மாதத்தில் வந்து காய் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. பெரிய டப்பாவில் வச்சுருக்கோம். ஓகேங்களா? பெரிய இது கண்டெய்னர் தான், ஒரு ஆயில் can container வச்சுருக்கோம். இதை பற்றி செப்பரேட்டாக வீடியோ கொடுக்குறேன். ஓகேங்களா? இங்கே ஒரு உருட்டு வெண்டை இருக்குது. இதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துப்போம். உருட்டு வெண்டை. ஓகேங்களா? வெண்டையிலே உருட்டு ரகம் இது. இங்கே வந்து மிளகாய் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. நம்மளுடைய சாம்பாருக்கு தேவையான மிளகாய் வந்து இனிமேல் வந்து இங்கே இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பராக வந்து காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தடுத்து இது நல்ல காரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். இந்த மிளகாய் சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. ஒரே குரோ பேக்கில் வெண்டைக்காயும் இருக்குது, சில்லியும் இருக்குது. ரெண்டுமே சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது. அதுவே வளர்ந்துச்சு, அந்த சில்லி வந்து அதுவே வளர்ந்துச்சு. சரின்னு விட்டாச்சு. இப்போ காய் சூப்பராக காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து உருட்டு வெண்டையை நம்ம அறுவடை பண்ணிட்டோம். இங்கே மலை வெண்டை இருக்குங்க. இது ரெண்டே விதை தான் கிடச்சிச்சு. இந்த பாருங்களேன், இந்த ரெண்டு விதைங்களை போட்டு சூப்பராக விதைக்காக விட்டு வச்சாச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இதுலேருந்து எடுத்து போட்டு நம்ம நிறையா வந்து பயிர் பண்ணலாம். அதனால் விதைக்க விட்டுட்டேன். ஏன்னா இது ரொம்ப ரேரான வெரைட்டி. ஓகேங்களா? அரியதாக கிடச்சிச்சு. அதனால் இந்த பக்கம் உள்ளது எல்லாமே விதைக்காக விட்டுட்டேன். ரெண்டு செடி விதைக்க விட்டுட்டேன் அப்படின்னா பார்த்திங்கன்னா ரெண்டு செடி விதைக்க விட்டுறணும். ரெண்டு செடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குழம்புக்கு வச்சுக்கலாம். இல்லை ரெண்டு தான் கிடச்சிச்சின்னா ரெண்டுமே விதைக்க விட்டுருவேன் நான். என்னோடய பாலிசி அதுதான். ஏன்னா விதையை சேகரிச்சிட்டோம்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் இப்போ ரெண்டு செடி தான் போட்டு இதில் பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு செடியில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா விதைக்காக விட்டுட்டோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு காய் இருக்குது, அதில் ஒரு ரெண்டு காய் இருக்குது. இது எல்லாமே விதைக்காக விட்டாச்சு. சிகப்பு உருட்டு வெண்டைங்க இது.
இங்கே பாருங்கள், கீரை பேக்கில் புதினா காடு மாரி வளர்ந்து கிடக்கு. புதினாலாம் வீட்டுக்கு ஒரு இன்றியமையாத ஒன்றுங்க. அப்பப்போ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பறிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டு கொத்து காலில் வந்து பறித்தாங்க. ஏன்னா குருமா வைக்க போகிறாங்களான்னு பறித்தாங்க. அது மாதிரி அடிக்கடி தேவைப்படும் இந்த புதினா. அதே போலவே இந்த கீரை பாருங்கள் எந்த அளவுக்கு செழிப்பாக இருக்குது. இதுக்கு எல்லாமே இப்போ நான் பயன்படுத்துகிறது முட்டை கரைசல் தாங்க. முட்டை கரைசலை பயன்படுத்தி பாருங்கள், செம சூப்பராக இருக்குது. இப்போ ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சிவ செங்கீரைங்க. எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு பாருங்கள். ஒரு பூச்சி தாக்குதலுமே இல்லை. நல்லா கொழுந்தா அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் இந்த கீரைகள்லாம். அப்பப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு கீரையை பறிச்சுக்கலாங்க. நம்ம தோட்டத்தில் கிட்டத்தட்ட ஐம்பது வகையான கீரைகள் இருக்குங்க. எல்லாமே சூப்பராக வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
இது பார்த்திங்கன்னா சிகப்பு புளிச்சக்கீரை. போன வாட்டி பூவே பூக்கள் இல்லை, இப்போ பாருங்கள் செம்மையாக பூ பூத்துருக்கு. அழகாக இருக்குது. செம்பருத்தியை விட அழகாக இருக்குங்க இந்த பூவு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நிறைய பூத்துருக்கு இந்த வாட்டி. இந்த பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள், இங்கே மேலே கூட பூத்துருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், அழகாக இருக்குது. செம்மையாக பூஜைக்கே வைக்கலாம் போல், அது மாதிரி சூப்பராக இருக்குது. சிகப்பு புளிச்சக்கீரை. சிகப்பாக இருக்கிற கீரையில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சத்துக்கள் அதிகமாக இருக்கும். இதை பறித்து அது அழகாக சாப்பிட்லாம். நல்லா குளிர்ச்சியை தரக்கூடிய கீரைங்க இது. வெயில் காலத்துக்கு சூப்பராக சேர்த்துக்கலாம். கட்டு கீரை இது பறித்த உடனே வாடி போயிடும். அதனால தான் லாஸ்ட்டாக இதை பறித்தோம். எவ்வளோ இப்போதைக்கு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல, கொஞ்ச நேரத்தில் வாடி போயிடும். ஓகேங்களா?
இவ்வளோ இருக்குது நம்மள்ட்ட காய்கறி, நம்மளுக்கு என்ன பஞ்சம்? இங்கே பாருங்கள் எவ்வளோ அறுவடை பண்ணியிருக்கோன்னு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய், அதுக்கப்புறம் சேலம் முள்கத்தரி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு சோளம், வெள்ளை பாகல், பீர்க்கங்காய், தம்பட்டை அவரை, வெண்டைக்காய், அதுக்கப்புறம் கொத்தவரை, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா முள்ளங்கி, கேரட்டு செம்மையாக இருக்குது. இதை விட நம்மளுக்கு என்னங்க வேணும்? நம்ம மாடியிலேயே செம்மையாக வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணலாம். இதை மாதிரி நீங்கள் மாடித்தோட்டம் அமைக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், கூடவே அந்த பெல் பட்டனை அமைக்கி விடுங்க. அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். Thank you friends, happy gardening.